ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்றைக்கி சேல பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டுலேருந்து kwit rxt வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. தஞ்சாவூர் RTO நம்பருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க, 70% இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிங்க. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் கம்பெனி பெயிண்ட்லேயே இருக்குங்க. ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நியர்பை 62,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடிட்டுருக்குங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் வந்துடுங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வந்துடுங்க. பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். பிளாக் அண்ட் பீச்சில் நல்ல ஒரு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடுதுங்க. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு 4 சீட்டர் வெஹிக்கிளுங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18+ கொடுக்கும். ஸோ லோ பட்ஜெட்டில் hatchback தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா petrol உங்க. பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு ரஸ்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பூட் ஸ்பேஸ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 லிட்டர்ஸுங்க. ஸோ வண்டியில் இருக்க டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக வண்டியில் வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி ஓட்டிக்கலாம். ஸோ இன்ஜினும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,80,000 வரைக்கும் கிடைக்குங்க. 16, 2 ஓனருங்க. ஸோ காரோட இன்ஜின் ரொம்பலாம் பாருங்கள், நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,69,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. மினிமம் ஒரு 40,000 ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 2016, 2 ஓனருங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.